மிருகங்களுக்கும் வீட்டுடைய வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டால் நேரடி தொடர்பு எதுவும் கிடையாது. அவங்களுடைய ஹாபியில் வந்து எல்லாருமே விலங்குகள் வளர்க்கலாம். இப்போ இன்றைக்கி பூனை எல்லார் வீட்லேயும் வளர்க்குறாங்க, நாய் எல்லார் வீட்லேயும் வளர்க்குறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஆடு மாடு வளர்த்தோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து இன்னும் பல மிருகங்கள்லாம் வளர்த்தோம். இப்போ ஒட்டகங்களை வளர்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கு வந்து சில இடங்களில் இயற்கையாகவே ஒரு சில இடங்களில் அந்த வீடு வாஸ்து தவறு இருக்கும். அந்த வீடுகளில் வந்து ஆடு மாடு வந்து அதுவாகவே வளரும். இவங்க வேண்டாம் வேண்டாம்னாலும் அந்த வீட்டில் ஆடு மாடுகள் இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த இடங்களுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்குது. ஒரு குறிப்பாக ஒரு இடத்துல வந்து ஒரு தெருக்கூத்து வருது, அந்த வீட்டில் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை பலன்களும் அவங்க இல்லை இல்லை நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நமக்கு பதில் தராங்க. அப்படி பார்க்கப்பட்ட வீடுகளில் இயற்கையிலேயே அவங்க வந்து பசுமாடு ஒன்றுக்கு ரெண்டு வளர்க்குறாங்க. அது வருஷம் வருஷம் அது அந்த இனம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான இடங்களில் இயற்கையிலேயே அவங்களுக்கு பசுமாடு வந்து அந்த வீட்டில் இருந்து ஸோ அவங்களுக்கு அது ஒரு பரிகாரமாக, இயற்கை பரிகாரமாக அந்த பசுமாடு அவங்களுக்கு இருந்து ஸோ அவங்கள அந்த குடும்பத்தை அது காப்பாற்றிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து விலங்குகளுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறத விட அது சூழலுக்கு ஏற்ப அது இயற்கையிலேயே அந்த இயற்கை அவங்களுக்கு அதை வடிவமைச்சு கொடுத்துருக்குது. நான் சொல்கிறது உதாரணத்துக்கு பசுமாடுன்னு சொல்லியிருக்கேன். பல விலங்குகள் வந்து இந்த மாதிரி இயற்கை பரிகாரமாக பூனை, நாய், பசுமாடு இயற்கை பரிகாரமாக பல இடங்களில் நானும் பார்த்தும் வியந்தும் இருக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, நான் vastu plan engineer Krishnarajan. நேரடி வாஸ்து பயிற்சிங்க. இந்த வகுப்பு மதுரையில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இரு தினங்கள் நடைபெற உள்ளது. இந்த வகுப்புக்குரிய முன்பதிவு இப்போ துவங்கியாச்சு. இந்த வகுப்போட ஸ்பெஷல் வாஸ்து என்றால் என்ன, இது அறிவியல் ரீதியாக நாம் எப்படி புரிந்து கொள்வது, அதற்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்படும். ஒரு கட்டண வீட்டுக்கு எப்படி வாஸ்து பார்க்கணும், அல்லது நீங்க ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றதும் இந்த வகுப்புல ஒரு பிபிடி முறையில கற்றுக் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், வீட்டுக்கு வெளியில் என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், இதுவும் உங்களுக்கு பிபிடியில உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நீங்க வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. இந்த வகுப்புக்கு லிமிடெட் சீட் அப்படின்றதுனால ஸோ உங்க சீட்டை விரைவாக கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க.